இரவு பத்து மணிக்கு படுத்தாலும் மணி இரண்டு வரை கண்மூட முடியாமல் தவிக்கிறீர்களா? படுக்கை விரிப்பு சூடாகவும் மனம் பரபரப்பாகவும் இருக்க அடுத்த நாள் வேலை, குழந்தைகளின் பள்ளி, வீட்டுச் செலவுகள், இப்படி ஓராயிரம் எண்ணங்கள் மண்டைக்குள் ஓட தூக்கம் மட்டும் கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் இருக்கிறதா? மருந்து மாத்திரை சாப்பிட்டும் அந்த வலி, மன அழுத்தம் அல்லது கவலை எதுவும் உங்களை விட்டுப் போக மறுக்கிறதா? ஒருவேளை உங்கள் உள்ளம் ஒரு நிம்மதியை தேடி அலையலாம். இந்த நிமிடம் நீங்கள் ஒரு நம்பிக்கையை கேளுங்கள். அல்லாஹ்வின் வார்த்தைகள் உங்கள் உடலையும் உள்ளத்தையும் நேரடியாகத் தொட்டு குணமாக்கும் சக்தி கொண்டவை. இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, நிதர்சனமான உண்மை. இன்று இரவு முதல் உங்கள் படுக்கையறையை ஒரு பாதுகாப்புக் கோட்டையாக, அமைதியின் புகலிடமாக மாற்றிக் காட்டுகிறேன். கேளுங்கள், பின்பு நீங்களே சொல்வீர்கள், நான் இவ்வளவு நிம்மதியாக தூங்கியது இதுவே முதல் முறை என்று. இது மந்திரமல்ல, இறை நம்பிக்கையின் மகத்துவம். இரவு அது வெறும் இருள் சூழ்ந்த நேரம் மட்டுமல்ல, அது அமைதியானது, ஆழமானது, நம்முடைய ஆன்மா அல்லாஹ்வுடன் நெருங்கிப் பேச மிக உகந்த நேரம். பகலில் ஆயிரம் ஓட்டங்கள், ஆயிரம் சத்தங்கள், ஆயிரம் கவனச் சிதறல்கள். ஆனால் இரவு எல்லாமே அடங்கி உலகம் உறங்கும்போது நம் உள்ளம் மட்டும் விழித்திருக்கும் ஒரு தனித்துவமான தருணம் அது. இந்த நேரத்தில் ஷைத்தான்கள் நம்மைச் சுற்றி வளைக்கும் அபாயம் இருந்தாலும் அதே சமயம் அல்லாஹ்வின் அருள் மழை பொழியும் பொன்னான நேரமும் இதுதான். நம்முடைய அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரவின் கடைசி பகுதியில் அல்லாஹ் வானத்தின் மேல் இறங்கி, இருக்கிறாரா கேட்கிறவர்? நான் அவருக்குத் தருவேன். இருக்கிறாரா மன்னிப்பு கேட்கிறவர்? நான் அவரை மன்னிப்பேன். இருக்கிறாரா பாவ மன்னிப்பு கேட்பவர்? நான் அவருக்கு மன்னிப்பளிப்பேன் என்று கேட்கிறார். புகாரி. பார்த்தீர்களா, இது எவ்வளவு அற்புதமான அழைப்பு! அல்லாஹ்வே நம்மை தேடி வரும் நேரம் நாம் அவனிடம் கையேந்தாமல் இருப்பது எவ்வளவு பெரிய இழப்பு! இதனால்தான் துவாக்களும் quran ஓதுதலும் இரவில் ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு மாதிரி. அதன் ருசி இரட்டிப்பு, அதன் பலன் இரட்டிப்பு. நம்முடைய உடல் நோயால் துடிக்கும்போது, வலியில் துடிதுடிக்கும்போது இரவில் நம் உள்ளம்தான் அல்லாஹ்விடம் அதிக நெருக்கமாகப் பேசும். அந்த தனிமையான அமைதியான நேரத்தில் நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய அழுகுரல்கள், நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரும் பிரார்த்தனைகள் நேரடியாக அல்லாஹ்வைச் சென்றடைகின்றன. பகலில் நாம் இழந்ததை இரவில் நாம் தேடிக்கொள்ளலாம். இரவு தொழுகை, தஹஜ்ஜுத், துஆ, quran ஓதுதல் இவையெல்லாம் இறைவனுடன் நம்மை இணைக்கும் பாலங்கள். இந்த நேரத்தை விடுவது ஒரு பொக்கிஷத்தை இழந்ததற்கு சமம். இந்த இரவின் அமைதியை, அருளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல் பகரா அத்தியாயத்தின் இருநூற்று ஐம்பத்தி ஐந்தாம் வசனம், அதாவது ஆயத்துல் குர்சி. இது quran இன் மிகப்பெரிய பாதுகாப்பு சாவி என்றால் மிகையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் வீடுகளை ஓயாத நெருப்பிலிருந்து காக்கும் விதமாக ஆயத்துல் குர்சியை படியுங்கள். திர்மிதி. இந்த ஒரு வசனம் எத்தனை பெரிய பாதுகாப்பை நமக்கு வழங்குகிறது என்பதை சிந்தித்துப் பாருங்கள். ஆயத்துல் குர்சியின் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ரிமோட் கண்ட்ரோல் போல. அது அல்லாஹ்வின் அருளை ஆன் செய்கிறது. நீங்கள் இந்த வசனத்தை ஓதும்போது உங்கள் படுக்கையை சுற்றி எழுபதாயிரம் வானவர்கள் காவல் நிற்கின்றனர். இது வெறும் கற்பனை அல்ல, நபிமொழி நமக்கு உணர்த்தும் நிதர்சனம். வலி துரத்தும், ஷைத்தான் ஓடும், இதயம் லேசாகும், பயம் அகலும். எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கவலையாக இருந்தாலும், ஆயத்துல் குர்சியின் மகத்துவம் அவற்றை நீக்க வல்லது. இறைவா, இந்த